டேனியல் கோல்மேனின் அற்புதமான புத்தகத்தின் சுருக்கத்திற்கு வரவேற்கிறோம். உணர்ச்சி நுண்ணறிவு, ஏன் இது IQ ஐ விட அதிகமாக இருக்கலாம். இந்த வீடியோவில் இந்த செல்வாக்குமிக்க படைப்பின் முக்கிய கருத்துக்கள் மற்றும் நுண்ணறிவுகளை ஆராய்வோம். வாழ்க்கை வெற்றிக்கு IQ இருபது சதவீதம் மட்டுமே பங்களிக்கும் போது உணர்ச்சி நுண்ணறிவு அல்லது EI மிகப்பெரிய பாத்திரத்தை வகிக்கிறது என்று கோல்மேன் வாதிடுகிறார். EI சுய விழிப்புணர்வு, உணர்ச்சிகளை நிர்வகித்தல், சுய உந்துதல், பச்சாத்தாபம் மற்றும் உறவுகளை கையாளுதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. மனிதர்களுக்கு இரண்டு மனங்கள் உள்ளன, ஒன்று சிந்திக்கிறது மற்றும் ஒன்று உணர்கிறது. நியோகோர்டெக்ஸில் அமைந்துள்ள பகுத்தறிவு மனமும் அமிக்டலாவை மையமாக கொண்ட உணர்ச்சி மனமும் பல நேரங்களிலும் ஒன்றாக செயல்படுகின்றன என்றாலும் சுயேச்சையாகவும் செயல்பட முடியும். வலுவான உணர்ச்சிகள் தெளிவான சிந்தனையில் தலையிடக்கூடும். உணர்ச்சி நுண்ணறிவை அடைய காரணத்திற்கும் உணர்ச்சிக்கும் இடையில் சமநிலையை கண்டறிவதன் முக்கியத்துவத்தை கோல்மேன் வலியுறுத்துகிறார். உணர்ச்சி நுண்ணறிவின் ஐந்து முக்கிய கூறுகள்: சுய விழிப்புணர்வு, உணர்ச்சிகளை நிர்வகித்தல், சுய உந்துதல், பச்சாத்தாபம் மற்றும் உறவுகளை கையாளுதல். இவை ஒவ்வொன்றையும் இன்னும் விரிவாக ஆராய்வோம். சுய விழிப்புணர்வு என்பது உங்கள் உணர்ச்சிகளையும் அவற்றின் தாக்கத்தையும் புரிந்து கொள்வதை உள்ளடக்குகிறது. இது உணர்ச்சிகளை நிர்வகிப்பதற்கும் நனவான தேர்வுகளை மேற்கொள்வதற்கும் அடித்தளம். உணர்ச்சிகளை நிர்வகிப்பது என்பது கோபம் மற்றும் சோகத்தை கட்டுப்படுத்துவது போன்ற உணர்வுகளை சரியான முறையில் கையாள்வதாகும். இது ஒரு முழுநேர வேலை, இது தொடர்ச்சியான முயற்சி தேவைப்படுகிறது. சுய உந்துதல் என்பது இலக்குகளை அடைய உணர்ச்சிகளை பயன்படுத்துவது, நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் பராமரிப்பது மற்றும் சவால்களை எதிர்கொள்வதில் விடாமுயற்சியுடன் இருப்பது ஆகியவை அடங்கும். பச்சாத்தாபம் என்பது மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு பகிர்ந்து கொள்ளும் திறன். வலுவான உறவுகள் மற்றும் பயனுள்ள தகவல் தொடர்புகளை உருவாக்க இது முக்கியமானது. உறவுகளை திறம்பட கையாள்வது என்பது மற்றவர்களுடனான தொடர்புகளை நிர்வகித்தல், மோதல்களை தீர்ப்பது மற்றும் நேர்மறையான இணைப்புகளை வளர்ப்பது ஆகியவை அடங்கும். மேலாண்மை, திருமணம், குழந்தை வளர்ப்பு மற்றும் மருத்துவம் உட்பட வாழ்க்கையின் பல பகுதிகளில் உணர்ச்சி நுண்ணறிவு குறிப்பிடத்தக்கது. EI பயிரிடுவது இந்த அனைத்து களங்களிலும் சிறந்த விளைவுகளுக்கு வழிவகுக்கும். டேனியல் கோல்மேன் எழுதிய உணர்ச்சி நுண்ணறிவு பற்றிய எங்கள் சுருக்கத்தை பார்த்ததற்கு நன்றி. இந்த நுண்ணறிவுகள் உங்களுக்கு மதிப்புமிக்கதாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருந்தன என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் மேலும் புத்தகச் சுருக்கங்கள் மற்றும் நுண்ணறிவுள்ள கதைகளுக்கு Stories Store விரும்பவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும்.